வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ எங்கிறேன்னு பார்த்தீங்கன்னா A B A B அன்னதானம் நாராயணன் தோடு மலைப்பகுதியில் அன்னதானம் நடக்குது. அங்கே தான் வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே கூட போட்டிருப்பேன் யூடியூப்பில், போன வருஷம் கூட போட்டிருக்கிறோம் பாருங்கள். ஏபிஏபி அவர்களோட அன்னதான மண்டபத்துக்கு தான் வந்துருக்கோம். அறுபத்தஞ்சி நாட்கள் அன்னதானம் சிறப்பாக பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஆல்ரெடி நாங்கள் எருமேலேருந்தே ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். சொன்ன உடனே இங்கே எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. வெஜிடபிள் சாதம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே தான் நான் நைட்டு மணி ஒம்பது மணி நண்பர்களே. நிலக்கல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடி தான் இருக்குது இந்த இடம். எருமேலி to நிலக்கல் செல்லும் வழியில் நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல பசி ஆறிட்டு போங்க. ஆனால் கொஞ்சம் முன்கூட்டி சொல்லிவிட்டு போங்க. முன்கூட்டி சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு சூடாக ரெடி பண்ணி வச்சுருவாங்க. பாருங்கள், பக்கம் நல்லா ஆவி பறக்க வெஜிடபிள் சாதம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ரூபா உங்களுக்கு செலவு கிடையாது, எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க. அற்புதமாக பாருங்கள், பாத்ரூம் போகிறதுக்கு வசதி இருக்குது, குளிக்க வசதி பண்ணியிருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக, ஹோட்டல் கூட இப்படி இருக்காது, அந்தளவுக்கு க்ளீனாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே ஹெல்ப் சர்வீஸ் தான். போனீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே கிட்ட இருந்து எல்லாத்தையும் பரிமாறுறாங்க சாமிங்க. இப்போ நாங்கள் போகும்போது யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் சேர்ந்த நண்பர்கள், திருவாரூர் நாகப்பட்டினத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் உள்ளே இருந்தாங்க. அவங்க தான் இப்போ பரிமாறிங்கிறது. ஒரு ஒரு டைம் போகும்போது ஒவ்வொருத்தர் இருப்பாங்க, உங்களுக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க. இப்போ அங்கே தான் நைட்டு சாப்பிட்றோம். எல்லோரும் சூடான வெஜிடபிள் சாதம், அதுக்கு ஒரு குருமா மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே ஸ்டீமர் போட்டாங்க. இப்போது டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த வழியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் முன்கூட்டி போய் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட சாப்பிட்டு போங்க. ஏன்னா தமிழ்நாடு சாப்பாடு நம்மளுக்கு மலையில் கிடைக்கிறது பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. ஏன்னா இப்போ பாருங்கள், நல்லா சுவையான தமிழ்நாடு சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கிது. அதுவும் ஒரு ரூபா செலவு இல்லாமல் ஐயப்பன் கொடுக்குறார். நீங்கள் கண்டிப்பாக மலையில் போய் ஆ சாப்பிட்டு பயன்படுத்திக்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லாம் ஐயப்பன் செயல். சுவாமி சரணம். வாங்க நண்பர்களே, வாங்க, வயிறார சாப்பிடுங்க, சந்தோஷமாக ஐயப்பன் தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியாக வீடு போய் சேருங்க. எப்போ வேணாலும் நீங்கள் இந்த அன்னதானத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அப்படி உங்களுக்கு அந்த நேரம் எதனா ஒரு உங்களுக்கு டவுட்டு, நம்பர் என்ன வேணுனாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் என் நம்பர் இருக்குது. நாங்கள் யார் இருக்கிறாங்க பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமி டம்ளர் மாதிரி சுடுதண்ணி இருக்கு மேலே.
ஏதோ தெரிஞ்சுட்டு இருக்காங்க.